பிலிப்பியர் நான்காம் அதிகாரம் ஆறாவது வசனம்.
நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து உங்கள் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோடே கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள்.
நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல், ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்க. அப்பொழுது எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம் உங்களுடைய இருதயத்தை ஆண்டு கொள்ளும் என்று ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறார். இன்றைக்கு ஆண்டவர் உங்களோட என்ன பேச விரும்புகிறார்? உங்களை பார்த்து சொல்லுகிறார், கவலைப்படாத என் மகனே, நீ கவலைப்படாதே. என் மகளே, நீ கவலைப்படாதே. ஏதோ ஒரு காரியத்தை குறித்து நீ கவலைப்பட்டுக்கிட்டே இருக்கிற, நீ ஒன்றுக்கும் கவலைப்படக்கூடாது என்று ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார். ஆண்டவர் இந்த நாளில் என்ன விரும்புகிறார்? நீ கவலைப்படக்கூடாது. ஆண்டவர் சொல்றார், don't worry about anything, be not anxious for nothing. எதை குறித்து நீ கவலைப்படக்கூடாது. உன்னுடைய குடும்பத்தை குறித்து, பிஸ்னஸை குறித்து, சரீரத்தை குறித்து, எதை குறித்து நீ கவலைப்படக்கூடாது. அது ஆண்டவர் சொல்றார், ஒன்றுக்கும் நீங்கள் கவலைப்படக்கூடாது. அதைத்தான் நான் உங்களுக்கு சொல்லி ஜெபிக்க போறேன். ஏன்னா ஆண்டவர் சொன்னது, நிறைய பேர் கவலைகளை சுமந்து கொண்டே இருக்கிறாங்க. என்னுடைய பிள்ளைகள் கவலைன்ற ஒரு காரியத்தை கடந்து போகலாம், ஆனா இவங்க கவலையை சுமந்து கொண்டே இருக்கிறாங்க, எப்பவும் கவலைப்பட்டு கொண்டே இருக்கிறாங்க, கவலையில் அமிழ்ந்து போன நிலைமையில் இருக்கிறாங்க. அதை நான் விரும்பவில்லை. என் பிள்ளைகளுக்கு கவலையிலிருந்து விடுதலை கொடுக்க விரும்புகிறேன். அதுக்கு வழி இருக்குதா? என்ன வழி? என்ன வழிங்க அதுக்கு இருக்குது? ஒரு வசனம் பாருங்க. Jesus சொல்லுகிறார், பிலிப்பியர் நாலாம் அதிகாரம் ஆறாம் வசனம்,
நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து உங்கள் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோடே கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள்.
நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். அப்பொழுது, நல்லா கவனிங்க, அப்பொழுது, எப்பொழுது நீங்கள் ஜெபத்துல தேவனுக்கு தெரியப்படுத்தும் போது உங்களுடைய உள்ளத்துல தேவ சமாதானம் உண்டாகும். பிரச்சனை, போராட்டம், நெருக்கம் வரும்போது ஒரு கவலை வரும், ஒரு கவலையின் தாக்கம் வரும். நீங்க உடனே அதை தேவனுக்கு தெரியப்படுத்தும் போது அந்த கவலை நீங்கிறோம், சோர்வு நீங்கிறோம், உங்களுக்குள்ள ஒரு தேவ சமாதானம் உண்டாகும் என்று வசனம் சொல்லுகிறார். உங்களுடைய கவலையை உண்டாக்குகிற பிரச்சனையை அவருக்கு தெரியப்படுத்தணும். கவலையை கொண்டு வருகிற போராட்டத்தை அவருக்கு தெரியப்படுத்தணும். எது உங்களை கவலைக்குள்ளாக்குகிறது? தேவனுக்கு தெரியப்படுத்துங்க. நீங்களா கவலைப்பட்டு நீங்களா அழுது கொண்டே இருந்தீங்கன்னா நீங்க விடுதலை பெற முடியாது. அதை தேவனுக்கு தெரியப்படுத்தணும். ஆண்டவரே, என் கணவர் என்னை ரட்சிக்கப்படலை, அது எனக்கு ரொம்ப துக்கமா இருக்குது. அவர் இது மாதிரி உமக்கு பிரியமில்லாத காரியெல்லாம் செய்கிறாரு, நரகத்தில் அழிஞ்சிடக்கூடாது. அந்த கவலையை தேவனுக்கு தெரியப்படுத்துங்க. என் பிள்ளை ஒழுங்கா படிக்க மாட்டேங்கிற ஆண்டவரே, ஞானம் இல்லை, ஞாபக சக்தி இல்லை, என் பிள்ளை கஷ்டப்படுது, எனக்கு உதவி செய்யுங்க. தெரியப்படுத்துங்க. எது உங்களை கவலைப்படுத்துகிறதோ அதை ஆண்டவருக்கு தெரியப்படுத்துங்க. ஆண்டவரே, எனக்கு பிஸ்னஸில் கொஞ்சம் ப்ராப்ளம், எல்லாம் நல்லா தான் போயிட்டு இருந்துச்சு, திடீர்னு ஒரு பண கஷ்டம் வந்துட்டு, ஒரு வீண் செலவு வந்துட்டு, கடன் பிரச்சனையில் சிக்கிக்கிட்டேன், என்னை நான் நம்பின ஆள் என்னை ஏமாத்திட்டான், என்னை ஏமாற்றி கொண்டு போயிட்டாங்க, நான் இப்போ பிரச்சனையில் இருக்கிறேன், எனக்கு உதவி செய்யுங்க. தேவனுக்கு தெரியப்படுத்துங்க. இன்னைக்கு பிரச்சனை வந்தால் நம்ம யாரை தேடுறோம்? ஊழியக்காரனை தான் தேடுறோம். ஆண்டவர் சொல்றாரு, என்ன தேடு, என்ன தேடு, என்கிட்ட கொண்டு வா உன் பிரச்சனை. What is your problem? என்கிட்ட கொண்டு வா உன் பிரச்சனையை. உனக்கு என்ன வேணும்? என்கிட்ட கொண்டு வா பிரச்சனை. ஆண்டவர் சொல்றாரு, என்கிட்ட கொண்டு வா உன் பிரச்சனையை, என்கிட்ட கொண்டு வா. நம்ம ஆண்டவரிடத்துல கொண்டு வருவதில்லை. நாமளே யோசிக்கிறோம், நாமளே பிரயாசப்படுறோம், நாமளே முயற்சி பண்றோம். அதுக்கு ஒரு ஜெபம் வேற பண்ணிக்கிறோம். ஜெபம் பண்ணிட்டு செய்வோம், ஜெபம் பண்ணிட்டு செய்வோம். ஜெபம் பண்ணிட்டு செய்வது நல்லதுதான். பிரச்சனையை ஆண்டவரிடத்துல கொண்டு வந்தீங்களா? நமக்கு தெரியும் கிறிஸ்தவன்னா ஜெபிக்கணும்னு. அதனால சும்மா ஜெபம் பண்ணிட்டு அதை செய்வோம், ஜெபம் பண்ணிட்டு இதை செய்வோம், ஜெபம் பண்ணிட்டு நீங்களே பிரயாசப்படுறீங்க, ஜெபம் பண்ணிட்டு நீங்களே முயற்சி பண்றீங்க. தேவனிடத்திலே முழுமையாக அதை கொண்டு வருவதில்லை. அதான் நிறைய பேருடைய பிரச்சனை. ஆண்டவரிடத்துல உங்களை கவலைக்குள்ளாக்குகிற பிரச்சனையை கொண்டு வந்தீங்களா? பத்து லட்ச ரூபா கடன், இதுக்கு என்ன பண்ணலாம்? யார் கடன் தருவான்? யார்கிட்ட போய் கேட்கலாம்? ஒரு ஜெபம் பண்ணிட்டு போய் கேளுங்க, ஒரு ஜெபம் பண்ணிட்டு அவரை பாருங்க. அப்படி சொல்றேன், ஜெபம் பண்ணிட்டு அவரை போய் பாருங்க. ஜெபிக்கும் போது யாரை பார்க்கிறோம்? முதல்ல அந்த உணர்வு நமக்கு வரணும். நான் ஜெபம் பண்ணும் போது என் தகப்பனை பார்க்கிறேன், வானத்தை பூமி உண்டாக்கின ஆண்டவரை பார்க்கிறேன், அவரை நோக்கி பேசுகிறேன், அவரிடத்திலே விவரத்தை சொல்லுகிறேன். ஆண்டவரே, பத்து லட்ச ரூபாய் கடன், என்ன பண்றதுன்னு தெரியல. தேவனுக்கு தெரியப்படுத்துங்க, அவர் வழிகளை உண்டாக்கி தருவார். நிறைய சமயத்தில் ஆண்டவர்கிட்ட நம்ம கொண்டு போறதுல பிரச்சனையை. இங்கிலாந்துல ஸ்மித் விக்கிள்ஸ்வொர்த்னு ஒரு பிரபலமான ஊழியக்காரர். அவர் வந்து விசுவாச வீரன், ஃபெய்த் அப்போஸ்தலன், விசுவாச அப்போஸ்தலன் என்று அழைக்கப்பட்டவர். என்ன செத்து போனவங்களும் அவர் உயிரோடு எழுப்பி இருக்கிறார், மரித்து போனவங்களும் உயிரோடு எழுப்பி இருக்கிறார். அவ்வளவு பெரிய விசுவாச வீரன் அவர். அவருடைய வயசான காலத்துல அவர் பிரசங்கம் பண்ண போயிருந்தார்.
அவருக்கு தகவல் கொடுத்தாங்க, அவருடைய மனைவி இறந்துட்டாங்கன்னு. அவங்க மனைவி மூலமாக தான் இவர் ரட்சிக்கப்பட்டார். அவங்க மனைவி தான் முதல்ல ஊழியம் செஞ்சவங்க. அவர் பிள்ளைகள்லாம் பெரிய பிள்ளைகள் ஆயிட்டாங்க. வயசான காலம் வந்துட்டார். நேரம் அங்கேருந்து ஒரு சிட்டியில இருந்து புறப்பட்டு வந்தார். வீட்டுக்கு வந்தால் வீடு நிறைய ஆட்களாக இருக்கிறாங்க. பிள்ளைகள்லாம் வந்துட்டாங்க. அம்மா இறந்துட்டாங்கன்னு ரூமில் படுக்கையில் கடத்தி வச்சிருக்கிறாங்க பணத்தை. எல்லாரும் பார்க்குறாங்க, பெரிய ஊழியக்காரராச்சே, அழுகிறாரா என்ன பண்ணுறாரு, அதுக்குன்னே ஒரு கூட்டம் இருப்பாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு கூட்டம் வந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க. இவர் என்ன மாதிரி ரெடியாக இருப்பாங்க. அவர் அளவும் இல்லை ஒன்றும் இல்லை, நேராக டிப்டாப்பாக கையில் பைபிளோட தான் வருவார். நேராக கம்பீரமாக நடந்து வந்தார். அம்மாவை எங்கே வச்சிருக்கிற? உள்ளே வச்சிருக்குப்பா. உள்ளே போய் பார்த்தா அவங்களுடைய மனைவி செத்து கிடந்தாங்க. இவர் நேர படுக்க பக்கத்தில் போனார், கையை பிடிச்சார். Jesus வின் நாமத்தில் எழுந்திரு என்று உனக்கு சொல்லுகிறேன்னார். எழும்பிட்டாங்க. அவ்வளவுதான். அந்த அளவுக்கு விசுவாசம் உள்ளவர், தேவனால் வல்லமையா பயன்படுத்தப்பட்டவர். அவருடைய புக்கை நீங்க வாசித்து பாருங்க. ஸ்மித் விக்கிள்ஸ்வர்த், ஸ்மித் விக்கிள்ஸ்வர்த் என்ற புக்கு சில தமிழ்லையும் சில புக்கு வந்திருக்குது. நீங்க புக் ஸ்டாலுக்கு போனால் வாங்கி வாசித்து பாருங்க. அவர் வந்து கர்த்தர் பயன்படுத்தின விதம் அப்படி, அப்படிப்பட்ட ஒரு தேவ மனிதர். மனைவி உயிரோடு எழுப்பி உட்கார்ந்துட்டாங்க. உட்கார்ந்த உடனே எல்லாருக்கும் ஆச்சரியம் பார்க்குறாங்க. ஆண்டவர் வந்து தோன்றி சொன்னாரா, மகனே உன் மனைவினுடைய ஊழியம் முடிந்து விட்டதுப்பா, விட்டுருனார் ஆண்டவர். எப்படி பாருங்க, அந்த அளவுக்கு ஆண்டவரோட ரொம்ப க்ளோஸ் அவர். இயேசு வந்து சொன்னார், மனைவினுடைய ஊழியம் முடிந்தது, என்னை இளைப்பாரட்டு விட்டுருன்னு சொன்னாராம். ஆண்டவர் அதுதான் உம்முடைய சித்தனா எடுத்துக்கிட்டு விட்டாரு. மனைவி மறுபடியும் செத்துட்டாங்க, மறுபடியும் பரலோகத்துக்கு போய் சேர்ந்துட்டாங்க. அந்த மாதிரி தேவனோடு நெருங்கி வாழ்ந்தவர். அவங்க மனைவி உயிரோடு இருக்கும்போது ஒரு நாள் என்ன பண்ணார், அவருக்கு ஒரு கவலையா உட்கார்ந்திருந்தார். ரொம்ப கவலையா உட்கார்ந்து, என்ன கவலை அப்படின்னு கேட்டா, அவருடைய நண்பர் ஒருவர் லண்டன்ல, அவர் இருந்தது இங்கிலாந்துல, அவருடைய நண்பர் ஒருவர் வீட்டை விற்கணும்னு தீர்மானித்தார். இவருடைய நண்பர் வந்து சொன்னார், நீ ஊழியக்காரன், இந்த வீட்டை பெரிய வீடு, அதுல இருந்தா உனக்கு வசதியா இருக்கும், இந்த வீட்டை நீ வாங்கிக்க அப்படின்னு சொன்னார். ஸ்மித் விக்கிள்ஸ்வர்த்தும் சரி, என்னுடைய நண்பன், அவனுக்கும் உதவி செய்த மாதிரி இருக்கும், ஒரு பெரிய வீடு கிடைச்ச மாதிரி இருக்கும்னு சொல்லி நான் வாங்கிக்கிறேன்னு சொல்லிட்டார். அப்போ பத்திரம் முடிக்கணும், பணம் கட்டுறதுக்கு டைம் குறிச்சிட்டாங்க. மூணு மாதம் இல்லை ரெண்டு மாதம் ஒரு டைம் ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. இவர் வந்து பவுன்ஸ், அங்கே பவுன்ஸில் தான் பே பண்ணணும். அவர் போய் பேங்கில் ட்ரை பண்ணார், ஒரு வீடு வாங்குறேன், எனக்கு பேங்கில் லோன் தர முடியுமா அப்படின்னு சொல்லி. அவங்க முடியாதுன்ட்டாங்க. தெரிஞ்ச நண்பர்கள் இருக்கிறாங்க, பணக்காரங்க, வசதியானங்க, ஊழியத்தில் பழகுனவங்க. அவங்ககிட்ட போய் கேட்டு பார்த்தார், இது மாதிரி ஒரு ஹெல்ப் பண்ண முடியுமா எனக்கு, இந்த வீடு வாங்குறதுக்கு நான் ப்ராமிஸ் பண்ணிட்டேன், உடனே எனக்கு பண தேவை இருக்குது. எல்லாருமே கை விரிச்சிட்டாங்க. உங்களுக்கு கொடுக்குற இருந்தால் உங்களுக்கு தந்துடுவோம், எங்களுக்கே வாய்ப்பு இல்லைன்னு சொல்லி எல்லா இடமும் அடைக்கப்பட்டு விட்டார்.
இப்போ அந்த பத்திரம் முடிக்கிற காலம் நெருங்கி விட்டார். அதனால இவருக்கு ரொம்ப மனசாட்சி வாத்திட்டு, வாக்கு கொடுத்தேன், பணம் கொடுக்க முடியலையே, அந்த ஏழை மனுஷன், அந்த வீடு வித்த மனுஷன் அவரும் கஷ்டப்படுவாருன்னு சொல்லி ரொம்ப சோகம் துக்கமாக உட்கார்ந்திருந்தார். கவலை வந்து விட்டார். அப்படி மனைவி பார்த்தாங்க, இந்த ஆள் ஒரு நாள் இப்படி கவலையாக இருக்க மாட்டாரே, இப்போ ரொம்ப கவலையாக இருக்கான்னு பக்கத்தில் வந்து what is the problem, என்ன பிரச்சனை, ஏன் கவலையாக இருக்கீங்க அப்படின்னு கேட்டாங்க. அப்போதான் அவர் சொன்னார், இந்த மாதிரி அந்த நண்பனுடைய வீட்டை வாங்குறேன்னு வாக்கு கொடுத்துட்டேன், பத்திரம் முடிக்கணும், உடனே பணம் கொடுக்கணும், எல்லா இடமும் நான் கேட்டு பார்த்துட்டேன், வாசல் அடைக்கப்பட்டு விட்டார், ஒரு வழியும் இல்லை, எப்படி நான் பணத்தை கொடுக்கறது, நான் வெட்கப்பட்டு போயிடுவோனோ பயமா இருக்கிற கலக்கம், அதனால ஒரு கவலை வந்து விட்டாரு. அவருடைய மனைவி அவரை பார்த்தாங்க, ஆண்டவருக்கு சொன்னீங்களான்னு கேட்டாங்க. ஆண்டவர்கிட்ட சொன்னீங்களா அந்த காரியத்தை? அவர் அப்படியே பார்த்தார், சொல்லலைன்னு தெரிஞ்சிட்டு, கோ அண்ட் டெல், இயேசுகிட்ட போய் சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு மனைவி போயிட்டாங்க. அவ்வளோதான், சிம்பிள். இயேசுகிட்ட போய் சொல்லுங்க, உங்க பிரச்சனையை இயேசுகிட்ட சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு மனைவி போயிட்டான். அப்பதான் அவருக்கு ஞாபகம் வந்தது, இந்த பிரச்சனையை நான் இயேசுகிட்ட கொண்டு போகலையே, என் தேவை என்கிற பிரச்சனையை நான் ஆண்டவரிடத்துல கொண்டு போகலையே. நேர ரூமுக்கு போனார், முழங்கால் படியிட்டார். ஆண்டவர்கிட்ட போய் முதல்ல மன்னிப்பு கேட்டார். ஆண்டவரே, எனக்கு இந்த தேவை வந்தபோது உம்மிடத்திலே இந்த பிரச்சனையை கொண்டு வரவில்லை, என்னை மன்னியும். இதைத்தான் நிறைய கிறிஸ்தவங்க உணரணும். நான் ஆண்டவரிடத்துல பிரச்சனை கொண்டு போகலையே, ஆண்டவர்கிட்ட இந்த காரியத்தை நான் வைக்கலையே, ஆண்டவரே என்னை மன்னியும், உம்மிடத்திலே இந்த பிரச்சனையை நான் கொண்டு வரவில்லை, என்னை மன்னியும் என்பதாய் ஜெபம் பண்ணினார். இப்போ கேட்டார், ஆண்டவரே இந்த இவ்வளவு பவுண்டு நான் கொடுக்கணும், பணத்துக்கு நான் என்ன பண்றது, எனக்கு ஒரு வழியும் இல்லையே. ஜெபம் பண்ண உடனே இயேசு சொன்னார், ஆண்டவர் பேசினார். அவர் சொன்னார், ஒரு ஆள் பெயரை சொல்லி, உனக்கு தெரிந்த அந்த நபர் அவர் வீட்டுக்கு போ, அவர்கிட்ட போய் சொல்லு இந்த தேவை இருக்குன்னு, நீ போன்னு சொன்னார். ஆண்டவர் போயிட்டார். இவருக்கு இன்னும் கவலை அதிகமாகிவிட்டார். ஏன் அதிகமாயிட்டுன்னு சொன்னா, அந்த ஊரிலேயே பரம ஏழை அந்த ஆளுதான். ஒரு பணக்கார வீட்டுக்கு போச்சோன்னா பரவாயில்ல, அவன்கிட்ட பணம் இருக்குன்னு சொல்லலாம். ஒரு ஏழை வீடு, அவன்கிட்ட போய் பத்தாயிரம் பவுண்டு எனக்கு வேணும்னா அவன் என்ன நினைப்பான், நான் ஒரு ஏழை, என்னை பரிகாசம் பண்ணிக்கலாம்னு நினைப்பானே அப்படின்னு இவருக்கு இன்னும் கவலை. மனைவி வந்து கேட்டாங்க, மறுபடியும் என் கவலையா இருக்கீங்க, ஆண்டவர்கிட்ட சொன்னீங்களா? சொன்னேன். ஆண்டவர் என்ன சொன்னாரு? அவர் ஒரு ஆளை காமிச்சு அவரை போய் பாருன்னு சொல்றாரு, போய் பார்க்க வேண்டியதானே, அதானே எனக்கு கவலை. எதுக்கு கவலைன்னு கேட்டா, அவன் தான் இருக்கிறதுல ஏழை, நம்ம ஊர்லயே ஏழை மனுஷன் அவன் தான், அவன்கிட்ட போய் இவ்வளோ பணம் ஏது மனைவி சொன்னாங்க, that is not your problem, that is God's problem. அது உங்க பிரச்சனை கிடையாது. ஆண்டவர் என்ன சொன்னாரோ அதை செய்யறதா உங்க வேலை. அதுக்கே நீங்க கவலைப்படணும்? That is not your problem, that is God's problem. அது ஆண்டவருடைய பிரச்சனை. உங்க வேலை அவர் சொன்னபடி செய்யுங்க. உடனே யோசித்தார், ஆமா என்ன சரி அப்படின்னு சொல்லிட்டு இவர் போனார். அந்த ஏழை வீட்டுக்கு போய் கதவை தட்டினார். அவர் வந்த உடனே அவருக்கு ரொம்ப சந்தோஷம். சின்ன வீடு, ஒரு எளிமையான மனிதர், வீட்டுக்குள்ள வர சொன்னார். பிரதர், என்ன தேடி எங்கள் வீட்டுக்கு வந்திருக்கீங்களேன்னு ரொம்ப மகிழ்ச்சியாக ஏற்றுக்கொண்டார். ஏற்றுக்கொண்ட பிறகு இவர் என்ன விஷயமா வந்தீங்கன்னு கேட்டார். இவருக்கு சொல்றதுக்கே பயம், என்ன இவ்வளோ பெரிய அமௌண்ட் இவர்கிட்ட இருக்குமா அப்படின்னு சொல்லி. இல்லை சும்மா சொல்லுங்க என்ன விஷயம். இல்லை, நான் ஒரு வீடு வாங்குறதுக்கு வாக்கு கொடுத்துட்டேன் ஃப்ரெண்டுக்கிட்ட, அதுக்கு இவ்வளோ பவுண்டு தேவை, பத்தாயிரம் பவுண்டுன்னு வச்சுக்கொள்ளுங்களேன், பெரிய தொகை. என்கிட்ட கையில் காசு இல்லை. நான் ஆண்டவர்கிட்ட போய் ஜெபம் பண்ணேன், ஆண்டவர் உங்ககிட்ட வர சொன்னார், அதான் எனக்கு யோசனையாக இருக்குன்னு பயந்துக்கிட்டே சொன்னார். சொன்ன உடனே அவர் சொன்னார், கொஞ்சம் உட்காருங்க அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போனார். வீட்டுக்குள்ளே போயிட்டு அந்த பத்தாயிரம் பவுண்டை எடுத்து கொண்டு வந்து கையில் கொடுத்தார். இவருக்கு ஆச்சரியம். இவருக்கு என்ன ஆச்சரியம், இவ்வளோ பணம் ஏது? அவர் சொன்னார், ஐயா நான் வந்து எளிய கூலி வேலை செஞ்சு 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 வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். அதில் மிச்சம் பிடிச்சு மிச்சம் பிடிச்சு வார வாரம் போஸ்ட் ஆஃபீஸில் பணம் போட்டு கொண்டே வந்தேன். இத்தனை வருஷமாக, கிட்டத்தட்ட பதினஞ்சு இருபது வருஷமாக கொஞ்சம் கொஞ்சமாக பணம் போட்டுக்கிட்டே வந்தேன். என் வயசான காலத்தில் உதவியாக இருக்குன்னு சொல்லி போஸ்ட் ஆஃபீஸில் போடப்பட்ட அந்த பணம் மெச்சூர் ஆகி அவங்க வந்து சொன்னாங்க, உங்களுக்கு இவ்வளோ பணம் இருக்குது, பத்தாயிரம் டாலர் வந்து விட்டது, வந்து வாங்கிட்டு போங்கன்னு சொன்னாங்க. இன்னைக்கு காலையில் தான் போஸ்ட் ஆஃபீஸில் போய் பத்தாயிரம் பவுண்டை வாங்கி கொண்டு வந்தேன்னு சொன்னார். ஆண்டவர் எவ்வளவு அற்புதமாக நடத்துகிறார் பாருங்க. அல்லேலூயா. அதுக்காக நீங்க கண்ட வீட்டுக்கெல்லாம் போய் கத்தர் வர சொன்னார், கத்தர் காமிச்சார் அப்படின்னு சொல்லி பொய் சொல்லக்கூடாது. சிலர் அப்படி வருவாங்க, பிரதர் எனக்கு இவ்வளோ பணம் தேவை, கத்தர் உங்கள்கிட்ட தான் வர சொன்னார். நான் சொல்லுவேன், கத்தர் உங்களை பற்றி என்கிட்ட சொல்லலையே. அப்படி ஒரு ஆள் வர போறாருன்னு கத்தர் சொல்லிடுவார். அல்லேலூயா. ஆண்டவர் சொல்லிடுவார், கத்தர் ஏன்ட்டு சொல்லலையே. அப்போ சும்மாவும் பயன்படுத்தக்கூடாது, சின்சியராக ஜெபிக்கணும். நீங்க ஜெபிக்கும் போது தேவனுக்கு தெரியப்படுத்தும் போது தேவன் வழி உண்டாக்குவார். நீங்க நிறைய பேர் ஜெபமே பண்றது கிடையாது.
திறப்பன் வாசல்ல உட்கார்றீங்க, இந்த ஜெபத்துல பங்கு பெறீங்க, இதுலேயே சாதிச்ச மாதிரி போயிடுறீங்க. நேற்றுக்கு ஜெபம் பண்ணீங்களா? முந்தா நாள் ஜெபிச்சிங்களா? முந்த அதுக்கு முந்தின நாள் ஜெபம் பண்ணீங்களா? ஆண்டோட்ட போய் உட்கார்ந்தீங்களா? தேவ சமூகத்தில் எவ்வளோ நேரம் உட்கார்ந்துருக்கிறீங்க? எவ்வளோ நேரம் அவரோட ஜெபத்தில் பேசுறீங்க? எதை பற்றி பேசுறீங்க? உங்க உள்ளத்தில் இருக்கிறதெல்லாம் ஆண்டவர்கிட்ட மனம் திறந்து பேசுங்க, ஜெபம் பண்ணுங்க, ஆண்டவருக்கு தெரியப்படுத்துங்க. யோவான் ரெண்டாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்துல கல்யாண வீட்டில் திராட்சரசம் இல்லை, Jesus க்கு தெரியப்படுத்தினார்கள். அப்பதான் அற்புதம் நடந்தது. யோவான் பதினோராம் அதிகாரத்துல லாசரு வியாதிப்பட்டு விட்டான். மாத்தாள் மரியாளும் Jesus க்கு தான் தெரியும் இல்லைன்னு இருக்கவில்லை, Jesus க்கு சொல்லி அனுப்பினார்கள், Jesus க்கு தெரியப்படுத்தினார்கள். ஆண்டவர் என்ன சொல்றாரு? ஐம்பதாம் சங்கீதம் பதினாலு பதினைந்துல, ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, நீ கூப்பிட்டாதான் நான் பதில் தருவேன், என்னை நோக்கி கூப்பிடுன்னு ஆண்டவர் சொல்லுகிறார். அப்ப தேவனுக்கு நீங்க தெரியப்படுத்தணும். உங்களை பாதிக்கிற விஷயத்தை தேவனுக்கு தெரியப்படுத்தணும். உங்களை கவலைக்குள்ளாக்குகிற பிரச்சனை ஆண்டவருக்கு தெரியப்படுத்தணும்.
பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். ஆண்டவர் இன்றைக்கு உங்களோடு பேசி இருக்கிறார் இல்லை? இந்த செய்தி நீங்கள் கேட்கும்போது ஆண்டவர் உங்களோடு பேசினார்ல, ஏதோ ஒரு கவலை, ஏதோ ஒரு காரியத்தை குறித்த கவலை உங்களுடைய உள்ளத்தை அழுத்துகிறாரு. அந்த கவலையிலிருந்து நீங்கள் விடுதலை பெறணும். அதான் ஆண்டவருடைய விருப்பம். ஏனென்றால் பிலிப்பியர் நான்காம் அதிகாரம் ஆறாம் வசனத்தில் ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல், எதை குறித்து நீங்கள் கவலைப்படக்கூடாதுன்றதான் ஆண்டவருடைய விருப்பம். அதனால் ஒன்றுக்கும் கவலைப்படாதுங்க. என்ன கவலை, எதை குறித்த கவலை? அது உங்களுடைய பிள்ளைகளை குறித்தா இருக்கலாம், எதிர்காலத்தை குறித்ததாக இருக்கலாம், பண பிரச்சனை குறித்ததாக இருக்கலாம், எந்த காரியத்தை குறித்த கவலையாக இருந்தாலும் சரி, அதை மாற்ற இயேசு கிறிஸ்து வல்லமை உள்ளவர். நம்முடைய கவலைகளையெல்லாம் அவர் சிலுவையில் சுமந்திருக்கிறார். நம்ம அவருக்கு தெரியப்படுத்தணும், அவ்வளோதான். அவருக்கு எல்லாத்தையும் தெரியப்படுத்துங்க. இதுதான் என்னுடைய கவலை, இதுலேருந்து எனக்கு ஒரு விடுதலை தாங்கன்னு ஜெபிச்சா போதும், உடனே மாற்றம் உண்டாகும். இப்போ நான் உங்களோட இணைந்து ஜெபிக்க போகிறேன். நீங்கள் ஆண்டவருடைய சமூகத்தில் உங்களை தாழ்த்தி முழங்கால் படியிடுங்க, கண்களை மூடுங்க, Jesus வை கண்முன்னால் நிறுத்தி கொள்ளுங்க. என் கவலையை மாற்ற நீங்கள் சிலுவையில் ரத்தம் சிந்தி என் கவலையெல்லாம் சுமந்துட்டீங்க, நீங்கள் என் கவலையை மாற்ற முடியும், எனக்கு உதவி செய்யுங்கன்னு ஒரு ஜெபிக்கலாம். இன்றைக்கே ஒரு மாற்றத்தை பார்ப்பீங்க. ஜெபிக்கலாமா? நாம் ஜெபிக்கலாம். தகப்பனே, கவலையோட, பாரத்தோட, துக்கத்தோட, கண்ணீரோடு இருக்கிற இந்த பிள்ளைகளை பாருங்க ஆண்டவரே.
நீங்க ஒன்றுக்கும் கவலைப்படாம எல்லாவற்றையும் ஜெபத்துல தெரியப்படுத்துங்கன்னு சொன்னீங்களே, அதனால் இந்த பிள்ளைகள் கண்ணீரோடு உமக்கு முன்னால நிற்கிறாங்க. அவர்களோடு இணைந்து நான் ஜெபிக்கிறப்பா. இந்த மகளுடைய கவலைகளை பாரும், இந்த மகனுடைய பாரமுள்ள இருதயத்தை பாரும், இந்த குடும்பத்தாரினை கவலையோடு துக்கத்தோடு கலங்கி நிற்கிறதை பாரும். இந்த பிரச்சனை மாறணுமே, சுகம் உண்டாகணுமே, தேவைகள் சந்திக்கப்படணுமே, இந்த கவலை உண்டு பண்ணுகிற போராட்டங்கள் நீங்கணுமே, என்ன செய்வது எங்கு போவது என்று கலங்கி நிற்கிற பிள்ளைகளை பாருங்கப்பா. கல்வாரி சிலுவையில எல்லா துக்கங்களை ஏற்றுக்கொண்டு கவலைகளெல்லாம் சுமந்து முடித்தீங்களே, அதை நினைத்து உம்முடைய பிள்ளைகளுக்காக நான் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. இந்த நேரம் உம்முடைய கரம் அவளை தொடட்டும், அவருடைய உள்ளத்தில் இருக்கிற கவலைகள் மாறட்டும். அந்த கவலைகளை கொண்டு வருகிற பிரச்சனைகள் Jesus வின் நாமத்தில் நீங்குவதாக. அந்த கவலைகளை கொண்டு வருகிற போராட்டங்கள் Jesus வின் நாமத்தில் விலகுவதாக. அந்த கவலை கொண்டு வருகிற நோய்கள் Jesus வின் நாமத்தில் மறைந்து போவதாக. அந்த கவலை கொண்டு வருகிற தேவைகள் Jesus வின் நாமத்தில் சந்திக்கப்படுவதாக. இன்றைக்கு அந்த குடும்பம் மகிழணும். இன்றைக்கோடு அந்த கவலைகள் இந்த சகோதரியின் உள்ளத்தை விட்டு விலகணும். இந்த சகோதரன் கவலை நீங்கி ஒரு ஆறுதல் அடையணும். இந்த குடும்பம் ஒரு விடுதலை அடையணும். ஒரு அற்புதம் நடக்கணும். இன்றைக்கு செய்யுங்க. அவளை கவலைக்குள்ளாக்குகிற இந்த பிரச்சனைகள் மாறும்படி செய்யுங்கப்பா. எல்லாவற்றையும் உமக்கு தெரியப்படுத்துகிறோம். நீங்க சொன்னபடி நாங்கள் ஜெபித்திருக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நீர் மாற்றத்தை உண்டாக்குகிறதற்காய் ஸ்தோத்திரம். அற்புதம் நடக்கிறதற்காக ஸ்தோத்திரம். விசுவாசிக்கிறோம். உம்மிடத்திலிருந்து அற்புதங்களை நாங்கள் எதிர்பார்க்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன்.